ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். மணி வந்து பார்த்திங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. நம்ம வீட்டு உள்ளார வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வரத்துக்கே மணி ஆயிடுச்சு. இது இல்லாமல் நம்ம வயலுக்கு வேறு போயிருந்தோமா, ரொம்பவே மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை முழுகிட்டு இந்த இடத்த கூட்டி விட்டுடலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன வேலை செஞ்சோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். என்ன சமையல் செஞ்சோம், என்னென்ன வேலைகள் நடந்தது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஹைப் பண்ணி விடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் சுத்தமாக கூட்டி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம மொழிகிக்கலாம். நம்ம நேற்று போட்டோம் இல்லையா கோலம், அந்த கலரெல்லாம் வந்து நம்ம தனியாக வந்து அள்ளிக்கலாம். இப்போ நம்ம கூட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லா இடத்துலையும் போயிட்டு கலர் வந்து படிஞ்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு இதை தனியாக அள்ளிப்போம், அதுக்கப்புறம் வந்து கூட்டிக்கலாம். ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு ஓட்டிகிட்டு போகிறாங்க. அது இங்கேருந்து படுத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு எதுக்கு ரோட்டில் ஆடு போகுது அப்படின்னு சவுண்டு விட்டுட்ருக்காரு கண்ணழகு. நம்ம அந்த கூட்டி வச்ச குப்பையெல்லாம் அள்ளி நம்ம ரோஜா செடியில் போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் மண் தான். அடுத்தது வந்து நம்ம சாணி போட்டு முழுவதுனால அந்த சாணியெலாம் வந்து இதில் இருக்கும். ரோஜா செடியில் கொட்டினாக்கா நல்லா வளரும். அதனால் நம்ம கூட்டி அப்படியே செடியில் வந்து கொட்டி விட்டுடலாம். வேப்பந்தழை, அப்புறம் இந்த மண், சாணி இதுதான் இருக்கும். நான் இந்த இடத்துல சமைக்கிறதுனால ஒரு யூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செடியெலாம் நல்லாவே கிளம்புது. காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து செடியிலேயே கொட்டிடுறோம். அதாவது காய்கறி அரிஞ்சாலும் சரி, வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் அரியதெல்லாம் வந்து நம்ம செடியிலேயே அப்பப்போ வந்து போட்டுடுறோம். அது நல்லாவே கிளம்பி வருது. அதுபோல் இதை கூட்டத்தையும் வந்து நான் வந்து அள்ளி போட்டுருவேன். அதுவும் சூப்பராகவே வருது செடியெலாம். அதுபோல் அரிசி உளுந்து கழுவுற தண்ணி, அடுத்தது சாப்பாடு வைக்கும்போது அரிசியெல்லாம் கிளம்பும் இல்லையா, அந்த தண்ணிலாம் வந்து செடிக்கே ஊற்றி விட்டுருது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பை மொழுகிக்கலாம். அடுப்பு கீழே தர இதெல்லாம் முழுவதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வாரத்தில் 2 நாள் எப்பயாவது எனக்கு ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் வந்து 2 நாள் வந்து செஞ்சுப்பேன். மற்றபடி எல்லா நாளும் வந்து அடுப்பு மொழியிடுவேன். மீதி கீழெல்லாம் வந்து வாரத்தில் 2 நாள் மட்டும் மொழிவிக்கிறது. நம்ம சமைக்கிற இடம் வந்து ஓப்பனாக தான் இருக்கும். ஓப்பனானா மேலே வந்து கூரைலாம் கிடையாது, ஓப்பனாக தான் இருக்கும். மழை பெஞ்சால் வந்து தரையெல்லாம் கண்டிப்பாக நனையும். அடுப்பை மட்டும் நம்ம படுதா போட்டு மூடிப்போம். அடுப்பு வந்து நனையாமல் இருந்துச்சுனாலே போதும். மற்றபடி கீழெல்லாம் நனைஞ்சிச்சுன்னா மழை விட்டதுக்கப்புறம் அதை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். கீழே தரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செம்மண்ணை வந்து மேலே கொட்டி திம்சு கட்டையால் இடித்து அதுக்கப்புறம் நம்ம சாணியை போட்டு மொழுகி வச்சுருக்கிறோம். இப்போ வந்து பார்க்கறதுக்கு தரை வந்து செட் ஆகிருக்கு. அதாவது வீட்டிலலாம் மண் தரை இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து தரை வந்து நல்லா செட் ஆகிடுச்சி. மழை பெஞ்சதுன்னா மண் வந்து கொஞ்சம் பெறலும். மழை விட்டதுக்கப்புறம் அதை நம்ம சரி பண்ணிக்க வேண்டியதுதான்.
இப்போ நம்ம எல்லா இடத்தையும் மொழி விட்டாச்சு. அதுக்கு முன்னாடிலாம் கிராம பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட வீடுமே வந்து மண் தரையும் மேலே வந்து கூரையும் தான் போட்டிருப்பாங்க. கூரை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நிறையாவே இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல தான் வந்து மாடி வீடுலாம் இருக்கும். இப்போ எல்லார் வீடுமே மாடி வீடாக போயிடுச்சு. கூரை வீடை பார்க்கறதே பெரிய அதிசயமாக இருக்குது. ஆனால் நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா கூரை வீடு தான். கூரை வீடாக இருந்தாலும் கீழே வந்து நம்ம டைல்ஸை போட்டு வச்சிட்டோம், மொழுகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த மண் தரையை வந்து மொழுவிட்டு பார்க்கும்போது அவ்வளோ தூரம் அழகாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு நாலுங்கிழமை வந்துட்டாலே இந்த வீட்டை மொழுவது பெரிய ஒரு வேலையாக இருக்கும். அப்போல்லாம் எல்லோரும் பக்கத்தில் உள்ளவங்களாம் வீடு மொழியாச்சா வீடு மொழியாச்சான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போல்லாம் அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நம்ம எல்லா இடத்தையும் மொழி விட்டாச்சு. மொழுவுனதும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை கூட்டினோம்னா இன்னும் அழகாக இருக்கும். கூட்டிகிட்டு பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கும். அடுப்பு மட்டும் இன்னொரு தடவை அந்த துணியை நல்லா புழிஞ்சிட்டு தேய்ச்சிட்டு நம்ம கூட்டிகிட்டு கோலம் போடலாம். கீழேயும் அது போல் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நேரம் ஆகும். கீழெல்லாம் வந்து விளக்கமாத்தால கொட்டி விட்டுக்கலாம். இந்த மறுபடியும் மொழுவதுக்கு பேர் வந்து மறுசுரணை அப்படின்னு சொல்லுவாங்க கிராம பகுதியிலலாம். யார் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ வந்து பார்க்கறதே பெரிய விஷயம். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம மொழுகி முடிச்சதுக்கப்புறம் அந்த துணியை நல்லா புழிஞ்சிட்டு நல்லா உதறிட்டு அதுக்கப்புறம் நம்ம மொழுகுன இடத்த நல்லா இன்னொரு டைம் வந்து தேய்க்கும் போது அது இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்கு பேர் தான் மறுசுரணை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம துணியை நல்லா புழிஞ்சு உதறியாச்சு. இப்போ காஞ்சி போயிருக்கு இல்லையா, அது நல்லா இன்னொரு டைம் தேய்ச்சி விட்டுட்டு கூட்டிகிட்டு பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கு பேர் தான் மறுசுரணை. அப்போ தான் அந்த ஒரு ஃபினிஷிங் வரும். இல்லைன்னா அந்த சாணியால் மொழுகுனது வந்து கோடு கோடாகவே இருக்கும், அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் இன்னொரு டைம் வந்து அதை வந்து தேய்க்கிறது. இப்போ கூட்டிகிட்டு கோலத்தை போட்டுக்கலாம். நானும் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோவை பார்க்கும்போது நினைக்கிறது, இந்த பாசியை வந்து சுரண்டி விடணும், அடுப்புக்கு பின்னாடி உள்ள பாசியை வந்து சுரண்டி விடணும்னு நினைக்கிறது. அது அப்படியே மறந்து மறந்து போயிடுது. உள்பக்கம்லாம் வந்து நிறையா பாசி தான் இருந்துச்சு. ஏன்னா பழைய சீட்டி தானே போட்டோம், அதெல்லாம் வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இது பின்பக்கம் இருக்கிறதுல அப்பப்போ மறந்து போயிடும். அடுப்பை மொழுகி கோலம் போட்டுட்டோம். இப்போ கீழே வந்து இந்த கட்டையிலையும் ஒரு கோலத்தை போட்டு விட்டுடலாம். கோலம் வந்து போட்டாச்சு. இப்போ இந்த இடத்த வந்து நல்ல படிமானமாக கூட்டி விட்டுடலாம்.
இந்த ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் சுண்ணாம்பு அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் வெள்ளை கலர் சுண்ணாம்பு அடித்ததுக்கப்புறம் அந்த சாணியெல்லாம் போட்டு மொழுகும்போது அது எப்படியா இருந்தாலும் படும். அது வந்து அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு வாரத்தில் வந்து அசிங்கமாக போயிடுமே அப்படின்ற ஒரு யோசனையும் போய்கிட்டு இருக்குது. அடித்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இப்போ இந்த இடம் வந்து திருஷ்டி கிண்ணம் வைக்கிற இடம். இதையும் நம்ம அலசி விட்டுட்டு நம்ம கோலம் போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா இடத்தையும் கூட்டிகிட்டு நல்லா மொழுவி கோலம் போட்டாச்சு. இன்னும் ஒரே ஒரு இடம் நடுப்புற மட்டும் சின்னதாக ஒரு கோலம் போட்டால் சூப்பராக இருக்கும். நம்ம அடுப்பங்கரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் பட்ரோஸ் வந்து ஊனி வச்சுருக்குறோம். நல்ல பச்சை கலரில் செவுரு வச்சது போல் இருக்குது. இப்போ பார்க்குறத விட ஒரு 10-11 மணிக்காக பார்த்தோம்னா இந்த பட்ரோஸ்லாம் வந்து நிறைய பூத்துருக்கும். அதோட பார்க்கும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குதாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. அதுலேயும் இது நானே செஞ்சுக்கிட்டேங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து சமைக்கிற இடத்த சுற்றி நிறைய பூஞ்செடிலாம் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. அதுலேயும் வந்து விறகடுப்பு தான் போட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஒரு தத்துவம் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அமைக்கிறதுக்கு வந்து எதை இழந்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஆடுலாம் வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம வந்து ஆட்டு பண்ணை வச்சுருந்தோம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு 100 ஆடு கிட்டத்தட்ட வந்து பண்ணை வச்சுருந்தோம். ஆட்டு பண்ணை வந்து வச்சுருந்தோம். ஆட்டை பற்றி தான் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோவாக போட்டுட்டு இருந்தோம். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம ஆடுங்களை பற்றின பதிவுகள் தான் போட்டுட்டு இருந்தோம். சூழ்நிலை சரியில்லாமல் நம்ம எல்லாத்தையுமே கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு கூட கிடையாது. நம்ம எல்லாத்தையுமே விற்றுட்டோம். ஆட்டு பண்ணையமும் இழுத்து மூடிட்டோம். நம்ம ஆடெல்லாம் விற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13,000 சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட இருந்தாங்க. ஆடு விற்று 6 மாதம் ஆகுது. இப்போ கூட நம்ம ஆடை பற்றி பேசுகிறோம்னா கண்ணெல்லாம் கலங்குது. இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அக்கா நீங்கள் மறுபடியும் வந்து ஆடு வாங்கி வளங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அது கண்டிப்பாக செய்வோம்ப்பா, செய்யும்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அது எப்போ நடக்குங்கிறது தான் தெரியல. எதுக்காக வந்து இப்போ இதை சொல்கிறேன்னா, யூடியூப்பில் வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் கூட ஈஸியாக வாங்கிடலாம். 4000 வாட்ச் அவர் இருக்குது இல்லையா, அதை கொண்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரு வருஷத்துக்குள்ளே 365 நாளுக்குள்ளே அந்த 4000 மணி நேரத்தை வந்து ஃபுல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அதோட கஷ்டம் என்னங்கிறது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து அப்படியே போட்ட முடியாது இல்லையா.
அதனால் ஏதோ நம்ம வீட்டில் அன்றாடம் செய்கிற வேலையை வந்து வீடியோவாக போடலாம், சமைக்கிறது, கோலம் போடுறது, அடுத்தது விவசாயத்தை பற்றி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கோம். ஆனால் ஆடுங்களை பற்றி போடுற மாதிரி எதுவுமே வராது. ஆடெல்லாம் இருக்கும்போதே இது போல் ஒரு செட்டிங்ஸ் வந்து போடணும்னு நினைப்பேன். ஆனால் அது வந்து கண்டிப்பாக முடியாது. நான் பூஞ்செடியெல்லாம் வச்சு சுற்றிலும் கிளப்பிட்டு வருவேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ஆட்டுக்குட்டியாவது பூந்து எல்லாத்தையும் மொட்டை அடிச்சிடும். கிராமப்புறத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வேலி அடிச்சலாம், ஆட்டுக்கு வேலி அடிக்க முடியாதும்பாங்க. நம்ம எவ்வளோ தான் ஹைட்டாக நல்லா நெருக்கமான கம்பி வேலி வாங்கி கழுத்தூண் போட்டு விட்டாலும் எப்படியாச்சும் இதுக்கு வழியாக பூந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து பூந்து தின்னுட்டு போயிடுங்க. அதனால இது வந்து நம்ம அமைக்க முடியாமலே போயிடுச்சு. இப்போவும் நம்ம ஆடு வாங்கினாக்கா செடி மேலெல்லாம் ஆசை வைக்க முடியாது. நம்ம அடுப்பில் சமைச்சிக்கலாம், அவ்வளோதான் செஞ்சுக்கலாம். செடியெல்லாம் வந்து தின்னுடுவானுங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக பூந்து தின்னுடுவானுங்க. அதுவும் யோசனையாக இருக்குது. எனக்கு ஆடும் இருக்கணும், இதுவும் இருக்கணும். அதுக்கு நம்ம வந்து காம்பவுண்ட் செவுரு தான் வைக்கலாம் போல இருக்குது. பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும். அவ்வளோதான்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டி விடுங்க. நம்ம கோலமும் போட்டு கலரும் அடித்தாச்சு. கோலம் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.